அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் பிரபாத். நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு மூலிகை பற்றிய தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற மூலிகை கொன்றை. இது காற்றில் உள்ள மாசுக்களை உறிஞ்சி தூய்மையான காற்றை தரக்கூடிய ஒரு அற்புதமான மரம். இந்த கொன்றையில் சரக்கொன்றை, செங்கொன்றை, கருங்கொன்றை அப்படின்னு பல டைப் இருக்குது. சித்த மருத்துவத்தில் கொன்றைங்கிறது பொதுவாக சரக்கொன்றை தான் குறிக்கும். ஏன்னா இந்த சரக்கொன்றையில் தான் அதிக அளவு மருத்துவ பயன் இருக்குது. இந்த சரக்கொன்றையோட தாவரவியல் பெயர் கேசியா ஃபிஸ்டுலா. இந்த சரக்கொன்றையில் இதனோட பூ, பட்டை, புளி, இலை ஆகியவை தான் அதிக அளவு மருத்துவ பயன் பெற்றிருக்கு. இந்த சரக்கொன்றைக்கு ஏன் சரக்கொன்றை அப்படிங்கிற ஒரு பெயர் வந்துச்சு, வேற என்னெல்லாம் பெயரில் இந்த சரக்கொன்றை அழைக்கப்படுது மற்றும் இந்த சரக்கொன்றையோட புளி மற்றும் பட்டைக்கு என்ன மருத்துவ பயன் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல சரக்கொன்றை அப்படின்னா என்னன்னு பார்த்தா, இதனோட பூ ஒன்றை ஒன்று தொடர்ந்தார் போல பார்க்கறதுக்கு ஒரு சரம் போன்ற அமைப்பை பெற்றிருக்கிறதுனால இதை சரக்கொன்றை அப்படின்னு அழைக்கிறாங்க. மேலும் இதற்கு இதழி அப்படிங்கிற ஒரு பெயரும் சொல்கிறாங்க. இதழி அப்படிங்கிறது பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலை அப்படிங்கிற ஒரு பொருள் தரும். அதாவது இதோட பூ வந்து பார்க்கறதுக்கு சரம் போன்ற ஒரு அமைப்பு இருப்பதாகவும் சீராகவும் அழகாகவும் பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலை போன்ற ஒரு அமைப்பு இருப்பதாகவும் இது இதழி அப்படிங்கிற ஒரு பெயர் சொல்லி அழைக்கிறாங்க. மேலும் இதற்கு கடுக்கை அப்படிங்கிற ஒரு பெயரும் சொல்கிறாங்க. வயிறு கடுக்குது, வயிறு கடுப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வயிறு கடுப்புக்கு இது ஒரு மருந்தாக பயன்படுத்துறதுனால இதை கடுக்கை அப்படிங்கிற ஒரு பேர் சொல்லி அழைக்கிறாங்க. இந்த சரக்கொன்றையோட மருத்துவ பயன் என்னன்னு பார்க்கலாம். இந்த சரக்கொன்றையோட காய் பார்க்கறதுக்கு முருங்கைக்காய் எப்படி தொங்குமோ அந்த மாதிரி ஒரு அமைப்பை பெற்றிருக்கும். இந்த காய் தான் சரக்கொன்றை புளி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சரக்கொன்றை புளிக்கு மலமிளக்கி என்கிற செய்கை அதிக அளவு இருக்குது. மலக்கட்டு பிரச்சனை இருக்கவங்க இந்த சரக்கொன்றை புளியை சாப்பிட்டு வரதுனால மலக்கட்டு நீங்கி மலம் சிரமமின்றி கழியும். இதே போல் குழந்தைகளுக்கு மலக்கட்டு இருந்தாலும் இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை யூஸ் பண்ணும்போது சிவதை பொடி அல்லது நிலவாகை பொடி அப்படிங்கிற மூலிகையை இது கூட சேர்த்து யூஸ் பண்ணால் அது இன்னும் பெட்டராக இருக்கும். முன்னையே சொன்னல, இதுக்கு கடுக்கை அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது, வயிற்று கடுப்பை நீக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த வயிற்று கடுப்பு நீங்கிறதுக்கு இது கூட குல்கந்து, திராட்சை போன்ற மூலிகைகளை சேர்த்து கஷாயமாக வச்சு குடிச்சிட்டு வரலாம். நீண்ட நாட்களாக எனக்கு மலக்கட்டு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த சரக்கொன்றை புளிக்கோட திரிகடுகு சூரணம் நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். அதை வாங்கி அது கூட கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா நீண்ட நாளாக இருக்க மலக்கட்டு பிரச்சனையும் சரியாகும். இது வரைக்கும் இந்த சரக்கொன்றை புளியை உள் உபயோகமாக எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தோம். இப்போது இந்த சரக்கொன்றை புளியை வெளி உபயோகமாக எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்களும் சதை பிடிச்சிக்குதுன்னு சொல்கிற பிரச்சனை இருக்கவங்களும் இந்த சரக்கொன்றை புளியை அரைச்சி பத்து போட்டு வந்தால் அந்த மூட்டு வலி பிரச்சனையும் சதைப்பிடிப்பு பிரச்சனையும் சரியாகும். குழந்தைகளுக்கு வயிறு உப்பிசம், வயிறு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சரக்கொன்றை புளியை அரைச்சி வயிறை சுற்றி பத்து போட்டு வந்தோம்னா அந்த வயிறு உப்பிசம் பிரச்சனை சரியாகும். சிறுநீர் பிரச்சனை, நீர்க்கட்டு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த சரக்கொன்றை புளி கூட சுக்கு, வாய்விலங்கம், பெருங்காயம் போன்ற மூலிகைகளை சேர்த்து அரைச்சி பத்து போட்டு வந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். இப்போது இந்த சரக்கொன்றை மரப்பட்டையில் என்ன மருத்துவ குணம் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். சரக்கொன்றை புளியை போலவே இதுக்கும் மலமிளக்கி செய்கை அதிக அளவு இருக்குது. மேலும் இதுக்கு தோலில் பட்ட எரிச்சலை உண்டாக்கும் கவுண்டர் இரிட்டன்ட் என்றும் செய்கையும் இருக்குது. இந்த சரக்கொன்றை பட்டையை கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வரனால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வாத பித்த கபம் எனும் மூணும் சமநிலையை அடையும். முதல்ல இந்த வாத பித்த கபம் சமநிலையில் இருக்கிறது தான் உடலில் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். வண்டு கடிச்சவங்க இந்த சரக்கொன்றை பட்டையை பசும்பாலில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். மேலும் இதை அரைச்சி வெளிப்பிரயோகமாக பயன்படுத்திட்டு வரலாம். படர்தாமரை பிரச்சனை இருக்கவங்க இந்த சரக்கொன்றை பட்டையை எண்ணெயில் கலந்து அரைச்சி அதை வெளிப்பிரயோகமாக பயன்படுத்திட்டு வரலாம். தற்கால அறிவியல் ஆராய்ச்சியின்படி இந்த சரக்கொன்றையில் சென்னாசைடு ஏ மற்றும் பி எனும் வேதிப்பொருள் அதிக அளவு இருக்குது. இந்த வேதிப்பொருள் தான் இதோட மலமிளக்கி செய்கைக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆக்சி ஆந்திராகுயினோயின் எனும் மற்றொரு வேதிப்பொருளும் இருக்குது. இதுவும் இதோட மலமிளக்கி செய்கைக்கு ஒரு காரணமாக இருக்குது. இதில் கிரைசோஃபெனிக் ஆசிட் எனும் ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது படர்தாமரை பிரச்சனையை நீக்கிறதுக்கு ஒரு வேதிப்பொருளாக பயன்படுத்தப்படுது. மேலும் இந்த சரக்கொன்றையானது நாட்டு மருந்து கடைகளில் பொடி வகையிலையும் கிடைக்குது. அதை வாங்கி பயன்படுத்தும் முன்னாடி சித்த மருத்துவர் ஆலோசனை பெற்று இருக்கிறது ரொம்பவே முக்கியமானது. மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.